ஹலோ ஹாய் மக்களே, பாருங்க சவுதி அரேபியா ஜித்தால இருந்து எங்கள் சர்பு அண்ணன் பதில் நான் ஷாஜு வந்திருக்கேன். எங்கள் அண்ணன் என்ன பண்ணுறாருன்னு புளுத்தி ச்சே எங்கள் அண்ணன் பாருங்க.
வாங்க மக்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். உங்களையெல்லாம் பார்த்து ரொம்ப க தவசம் ஆகி.
ஆ
ஆமாம், எப்படி இருக்கிறீங்க எல்லாம்?
ஆ
ஆ மச்சான் ஊருக்கு போயிட்டாரு. எனக்கு என்னாண்டு அவர் போயிட்டுக்கவே இது சாரியா போயிட்டாரு.
<laughs> ஆ
நாங்கள் தான் அதில் தம்பி நானும் தான் கஷ்டப்படுறோம்.
ஆ
என்ன பண்ணுறது, சோத்து கூட வழி இல்லை.
சோத்து கூட வழி இல்லையா? இப்போ தானே மதியானம் தான் மட்டன் கிரேவி செஞ்சு கொடுத்தான், அவ்வளோதான்.
ஒன்றரை ரூபாய்க்கு தயிர் அரிசி ஒரு புண்ணியம் அஞ்சு மூட்டை அரிசி கொடுத்தாரு. அதை ஆக்கி தின்னுக்கிட்டு ஒன்றரை ரூபாய்க்கு தயிர் வாங்கி ஊற்றி தின்னுக்கிட்டு இருக்கோம்.
அஞ்சு விட்டாச்சு. ஆ
எங்கள் வாழ்க்கை இப்படி போயிட்டுருக்குது.
ஏன் பை வந்து நீங்கள் பொய் தான் பை சொல்கிறீங்களே, ஏன் பை? இன்றைக்கி தானே பை நம்ம வந்து மட்டனு கிரேவி திண்டிவனம் திண்டிவனம் ஸ்டைலில் ச்சே.
நண்பர்களே, நண்பர்களே, எந்த இந்த கருமத்தினாலேயே எனக்கு சாப்பாடு வேணாங்க. எப்போ பார்த்தாலும் திண்ணி வேணாங்கிறான்.
ஆ ஆ
எப்படி இருக்கிறீங்க எல்லாமே? ஆ மச்சான் எப்படி இருக்காரு பார்த்தீங்களா? போனீங்களா வந்தீங்களா? அவர் தான் எல்லாத்தையும் பார்க்கணும். சாரியா. ம்
நம்ம சர்பு அண்ணா வீடியோ போடாமல் இருக்காரு.
ம்
ஊருக்கு போயிட்டு வீடியோ போடுங்க பையனே கேட்க மாட்டுறாரு.
சரி, அவர் வந்து வீட்டுக்கு டைல்ஸுகள் ஓட்டிக்கிட்டு இருக்காரு.
டைல்ஸு கல் வீட்டுக்கு அவர் ஓட்டுறாரா இல்லை அவர் பேர் <laughs> அதனால் நம்ம மக்கள்லாம் வந்து நிறைய பேர் வந்து இப்போ யூடியூப்பில் வந்து ஒரு அண்ணன் இவர் நண்பர் ஒருத்தர், என்ன ஒரு பை அவர்?
சாரியா, அதோட வந்து அவர் பேசுவார். ஆமாம், கொஞ்சம் அப்படியே அப்படி இப்படிமா கொஞ்சம் பிஸியாக இருக்கிறாரு. அவர் அவர் வந்து இது இது சாரியா பண்டாரோட ஆ ராஜகிரி அந்த அந்த இது அன்வர் பாய் அன்வர் பாய் ஊர் பேரை மறந்துருச்சு பாய், கோச்சிக்காதீங்க.
பண்டார வடை. என்ன வடை? ஏதோ தயிர் வடை. ஆ அதனால் வந்து என்னங்க நீங்கள் வீடியோ போட மாட்டீங்க, நாங்கள் வீடியோ பார்க்குறதில்ல, ஷருபு பாய் வீடியோ போடுறதில்ல, யூசுப் பாயை பார்க்காம இருக்க முடியலன்றாரு.
ம்
அது என்னத்த சொல்கிறது?
ஆ ஆமாம் மக்களே, ஆமாம் மச்சான் வந்து கல் ஒட்டிட்டாரு.
ஆ அதுமாரி இருக்குது. ஆ அப்புறம் வந்து சரி.
இந்த அநேகமாக இந்த மாதத்துக்குள்ளே வீடு குடி போயிடுவார்.
ஆ
போகிறப்ப வீடியோ போடுவார்.
ஆ
அதுக்கு இடையில அப்படியே எங்கள் வீடியோ எங்களையும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஆமாம், மாசலாமா
என்ன யூசுப் ச நம்ம அண்ணன் ச சலீம் பாய் ச என்னது
சாரியா.
சருபு பாய் ஃபோன் மாரி கிளியரன்ஸாக இல்லை நம்ம ஃபோனு. சாம்சங் ஏ ஃபிஃப்டி தான், பரவாயில்ல ஓரளவுக்கு. சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் வீடியோ எடுத்து போடுவோம். அண்ணன் வந்து போடுறாரா பார்ப்போம். அதுக்கப்புறம் வேற என்ன செய்தி நீங்கள் தான் சொல்லணும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் பார்த்து உங்களை எல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நீங்கள் எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், வாரத்தில் ரெண்டு நாள் தான் வேலை பார்க்குறாரு. அந்த அண்ணன் அன்வர் அண்ணன் வந்து சொல்கிறாரு, யூசுப் பாய் மாரி தங்கமான ஆள் யாரும் இல்லை, வேலை செய்கிறவன் யாரும் இல்லை அப்படின்றாரு. ஆனால் நான் காலையில் எழுந்திரிச்சி ஆறு மணிக்கு எழுந்திரிச்சி வேலையை பார்த்துட்டு எல்லா வேலையும் வந்து காலையிலேருந்து மதியானம் வரைக்கும் பார்த்துட்டு.
மக்களே, ஒன்றும் வித்தியா வித்தியாசம் ஒன்றும் கிடையாது.
ஆ
அவர் காலைல வேலை செய்கிறாரு, நாங்கள் ராத்திரி வேலை செய்கிறோம். ஆக மொத்தம் வேலை ஒன்று தானே, சம்பளம் ஒன்று தானே, எல்லாம் ஒன்று தானே.
என்ன வேலை அப்படிலாம் இல்லை பை.
அதை மட்டும் பாருங்கள் நீங்கள்.
பை இப்போ கூட இன்னைக்கு கூட கேட்டேன், பை நீங்கள் எத்தனை மணிக்கு பை எத்தனை மணிக்கு தூங்குறீங்க, எத்தனை மணிக்கு பை ஏஞ்சிருக்கீங்கன்னு கேட்குறேன். எனக்கெல்லாம் கணக்கே இல்லைடா, நான் ஒரு பத்து மணி நேரம் தூங்குவேன்டா அப்படின்றார். நாங்கள் ஒரு முழுசாக ஒரு ஆறு மணி நேரம் நாலு மணி நேரம் தூங்க கூட எங்களுக்கு டைம் இல்லை. எங்கள் அண்ணன் வந்து பத்து மணி நேரம் தூங்குறாரு.
அவர் வேறு வேறு அவருடைய வாழ்க்கை வந்து எப்படி சொல்கிறதுனா, ஆரிஸ் வேலை வந்துட்டு எப்படி வேணாலும் இருக்கலாம். நம்ம டிரைவரு ஃபோன் போடும் போதெல்லாம் ஏஞ்சி கிளம்பி போயின்னே இருந்தணும். சாப்பிட்றோமா, தூங்குறோமா, படுக்கிறோமா,
சாரியா
குளிக்கிறோமா, எதுவுமே அவங்களுக்கு வந்து முக்கியம் இல்லை. பார்க்கலாம் மக்களே நெக்ஸ்ட்டு.
மக்களே, நாங்கள் அப்படி கிடையாது. பயாரால இறங்குனாலும் இறங்கணும், எங்கள் வேலை அப்படி.
பயாராவா?
ஆமாம், பயாராண்டா இது சாக்கடை, இது அதில் இறங்குனாலும் இறங்கணும், எங்கள் தொழில் அது மாதிரி.
சாக்கடையா? என்னையா ஐயோ, இதெல்லாம் ரொம்ப ஓவரா ரொம்ப ஓவரா இல்லையா?
சும்மா வந்து
படுத்து தூங்கிட்டு நாற்பதாயிரம் சம்பாதிச்சுட்டு ஊருக்கு அனுப்புறீங்க. நாங்கள் வந்து ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம் வேலை செஞ்சுட்டு நாலு மணி நேரம் தான் தூங்குறோம்.
தம்பி, நீங்கள் இருபது மணி நேரம் வேலை செய்யலாம், நாங்கள் நாலு மணி நேரம் வேலை செய்யாக்கிட்டு நாறிடுறோங்க.
ஆ நீங்கள் வெல் நீங்கள் மட்டும் நான் இங்கே வேலை செய்கிறீங்களா?
ம்
உங்களை மாரி எத்தனையோ பேர் இருக்காங்க. எல்லாம் பாகிஸ்தானி, அந்த அந்த பங்களாதேஷ்லாம் எவ்வளோ உழைப்பாளிகள்லாம் நிறைய பேர் இருக்காங்க.
சாரியா, இப்போ நாங்கள்லாம் உழைக்கல.
நீங்களாம் எங்கே உழைக்கிறீங்க?
சாரியா.
உண்மையிலுமே அவங்கள வந்து நம்ம நம்ம ஆப்போசிட் நாடாக இருந்தாலும் சரி, அவங்கள வந்து வேலை செய்கிறதுல வந்து வந்து அவங்கள பாராட்டணும். பாகிஸ்தானிக்காரனுங்க, அந்த பங்களாதேஷிக்காரனுங்களாம் இங்கே வந்து பார்க்குறாங்க. நம்ம ஊரில் இருக்கும்போது தெரியல, இங்கே வந்து பார்க்கும்போது நம்ம வந்து உழைக்கிறத உழைக்கிறத விட அவனுங்க நல்லாவே உழைக்கிறானுங்க. அது வந்து உண்மையை சொல்லணும், உண்மையை உரைக்கச் சொல். அதேமாரி நம்ம செய்கிற வேலை, நம்ம செய் செய்கிற விஷயத்த மட்டும் பெருமையாக சொல்லிக்காமல் மற்றவன் செய்கிறதும் வெளியே சொல்லணும். ஏன்னா அவன்லாம் நல்லா வேலை செய்கிறவன். நம்ம யூசுப் பாய் படுக்கிறாரு டெய்லி. நான் இருபது மணி நேரம் வேலை ச்ச இருபது மணி நேரம் படு ப ப பத்து மணி நேரம் படுக்கிறாரு, நாலு மணி நேரம் வேலை செய்கிறாரு. மீதி இருக்கிற நாளில் வீட்டில் பேசுகிறது, ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட பேசி அரட்டை அடிச்சுக்கிட்டு ஜாலியாக இருக்கார். வேறு என்ன மக்களே, எப்படி இருக்கீங்க? அப்புறம் நீங்கள் தான் சொல்லணும் கமெண்ட்டில். ஏதோ போயிட்டுருக்கு. ஷர்பு அண்ணா இங்கே இல்லாததால் வீடியோ வராமல் இருக்குது. எனக்கே இன்றைக்கி தோணுச்சு, சரி சும்மா ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் எடுப்போம் வீடியோ, எடுத்து அனுப்பி விடுவோம், அண்ணா ஆட் பண்ணுறாரா பார்க்கலான்னு சொல்லிட்டு. வேறு என்ன நீங்கள் தான் சொல்லணும் கமெண்ட்டில். எல்லாம் எப்படி இருக்கீங்க, என்ன விஷயம்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். மீதி நெக்ஸ்ட் டைம் எப்போனா டைம் கிடச்சுன்னா வீடியோ எடுத்து நான் ஷரூ பாய்க்கு அனுப்புகிறேன், அவர் ஆட் பண்ணி போடுவார். ஓகேவா? பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.